இல்லை ஏதோ நினைத்தேன் எழுதுகிறேன், என்னுடைய எண்ணங்களை என்னுடைய பேனா எழுதி கொண்டே போகிறது, அந்த மாதிரி எழுதினீங்களா?
இந்த கருங்கிறது அனுபவம் தான். சோ அந்த கரு மனசுல ரொம்ப நாட்களா இருந்தது. ஆனா அந்த கதைக்களம், சரியான ஒரு கதைக்களம், அந்த கதை எழுதின அந்த காலகட்டத்துல நிகழ்ந்த ஒன்று. பல அனுபவங்கள் தான் ஒவ்வொரு கதைக்கும் வந்து கருவா மாறுது. அதே மாதிரி இதுவும் ஒண்ணுதான். ரொம்ப நாட்களாக பல அனுபவங்களை பார்த்து ஏற்பட்ட ஒன்றுதான். ஆனா அது கதைக்களம் வந்து அந்த சமீப அந்த கதை எழுதின காலகட்டத்துல கிடைத்த ஒன்று.
செழியனோட தொழில வந்து சரிவு ஏற்படுது. அதனால குடும்ப உறவுல வந்து நிறைய மாற்றங்கள், அதெல்லாம் வந்து அனுபமாவோட வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. அதை எழுதும் போது உங்க மனநிலை எப்படி இருந்தது?
அதுல அந்த கதை கருவை விட்டு விலகிடக்கூடாது அப்படிங்கிறதுல கொஞ்சம் தெளிவா இருந்தேன்.
ம்.
நான் ஒரு பொருளாதார சரிவு அப்படின்னு வரும்போது அதுக்கு அதோடைய தாக்கம் பல திசைகள்ல ஏற்படும், பல விதங்கள்ல ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில. ஆனா அது உறவுல எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறதுல மட்டும்தான் நான் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணேன்.
ம்.
அதுவும் ரொம்ப நெருங்கிய உறவுல, அம்மாவை விட நெருங்கிய உண-, உறவு வேற யாருக்கும் கிடையாது, வேற எதுவும் கிடையாது. ஈவன் அந்த தாயுடைய உறவுலயே ஒரு பொருளாதார சரிவுங்கிறது எப்-, எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதுலதான் நான் வந்து என்னுடைய நோக்கம் அதுவா இருந்தது. வேற எத்தனையோ காரியங்களை எழுதலாம் பொருளாதார சரிவு அப்படின்னு வரும்போது. என் கணவன் மனைவிக்கு இடைய, ந-, இடையில நடக்கிறது கூட நிறைய எழுதலாம்.
ம்.
ஆனா அதுல கான்சென்ட்ரேட் பண்ணல. அதுல பண்ணாம இந்த ஒரு விஷயத்துல மட்டும் அஹ், ஒரு பெண்ணுக்கு ஏற்படுற இதுதான் தாக்கம் தான் ரொம்ப ஜாஸ்தி.
ஆம்.
ஏன்னா பெரும்பாலான நடுத்தர வர்க்க குடும்பங்கள் வந்து ஒரு பெண்ணுடைய வாழ்க்கைய சந்தோஷத்தை நிர்ணயிக்கிறதே அவளுடைய பொருளாதாரத்தின் அடிப்படையில தான். சோ இப்படி இருந்தா தான் என் மகள் வந்து சந்தோஷமா இருக்கிறதா அர்த்தம் அப்படின்னு அந்த அம்மா நினைக்கிறாங்க.
ம்.
ஈவன் அந்த அந்த பெண்ணுமே வந்து அதன் மூலமா நிறைய நினைச்சுக்கிறா, கத்துக்கிறா. ஓ, நம்ம இப்படி எல்லாம் இருக்கணும் போல, காரு பங்களா அந்த மாதிரி இருந்தாதான் நம்ம சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி. சோ அதுல ஒரு தாக்கம், ஒரு சரிவு அப்படின்னு ஏற்படும் போது கொஞ்சம் அது வந்து நிலைக்குலைய பண்ணிடுது.